நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குன்னாச்சுன்னா, சில பன்னி, இந்த செனப்பன்னி, இந்த செனப்பன்னியால நம்மளுக்கெல்லாம் ஒரு அசிங்கமா இருக்கு. என்ன பழைய இன்ஸ்டாகிராம் ஆட்கள், நம்ம பழைய ஆட்களுக்கெல்லாம் இந்த பன்னியால நம்மளுக்கு அசிங்கமா இருக்கு. கண்ட கண்ட இளவையும் பேசுது, கண்டதையும் பேசுது. நான் தான் நடிப்பு அரக்க, மயிர் அரக்கங்க. அட விளங்காத பயல, பன்னி பயல, பன்னி பயல, நீ எதுக்குல வாயை தேவலாம பேசிட்டு இருக்கா? அது உன்னால எங்களுக்கு அசிங்கமா இருக்குல்ல, பன்னி பயல, பன்னிக்கு பிறந்த பன்னி பயல. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். நீ டைரக்டரா பேசுறா, அதுக்கப்புறம் நம்ம சூரியன் அண்ணன் பேசுறா, எல்லா நடிகையும் பேசுறா. நடிப்பு அரக்க நடிக்கணும், நடிப்பு புடுங்கி நீ செத்த பயல, செத்த பயல, பன்னிக்கு பிறந்த பன்னி பயல, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். வாயை வச்சு சும்மா இருக்க முடியல. ஏன்னா உன்னால வந்து இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற சில ஆள்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குல்ல, கேவலமா இருக்குல்ல. பன்னி பயல, இந்த தற்குறி.